Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
நமசிவாயம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். அன்னை வாராகியினுடைய நல்லருள் திருவருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு நிறைய மக்கள், நிறைய குடும்பங்கள் ஒரு உயர்ந்த சூழ்நிலையில் உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வாராகியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னை வாராகி அவங்களுக்கு பல வகையிலும் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு நீங்கள் உணர முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு பெரிய மனிதர்கள் கூட, பெரிய தொழிலதிபர்கள் கூட ரொம்ப சிவபக்தர்களாக இருப்பாங்க, ரொம்ப பெருமாள் பக்தராக இருப்பாங்க. சிவனை தவிர வேறு எதுவுமே வணங்க மாட்டாங்க. நானும் அப்படித்தான் இருந்தேன். ஸோ அந்த மாதிரி அன்பர்கள் கூட இப்பொழுது ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே வாராகி முடிச்சு கொடுக்குறாங்கன்னு ரொம்ப நம்புகிறாங்க. அதே போல் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையட்டும். முதல் மாதம் ஜனவரி மாதம், ஜனவரி மாத ராசி பலனை தான் நாம் உங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த சொல்லக்கூடிய ராசி பலன்கள் அப்படியே உங்களுக்கு வருடம் முழுவதும் சுப பலனாக மனமகிழ்ச்சியோடு, மன நிம்மதியோடு, எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாமல், அதே சமயத்தில் ஒரு வளர்ச்சி உள்ள ஆண்டாக உங்களுக்கு அமைய வேண்டும் என்று நான் என்னுடைய பராசக்தியாக இருக்கக்கூடிய வாராகியை பிரார்த்திக்கிறேன். ஜெய் வாராகி. ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலும் மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு முதல் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் கடகராசியில் இருக்கின்றார். அதில் இதுவரை நம்ம செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைஞ்சு நம்ம பார்த்தது இல்லை. ஆனால் இந்த மாதம் மிதுனத்துக்கு போயிட்டு திரும்பவும் கடகத்துக்கு வர்றார். செவ்வாய் அஸ்தங்கமாகி நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப ரேர் வக்ரமாகி பார்க்கறது. புதுசாக இப்போ அதிச்சாரத்தையும் நம்ம பார்க்குறோம். அப்போ காலபுருஷனுக்கு முதல் கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்திலும், ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு சூரிய பகவான், நவ கிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடியவன், மகர ராசி மற்றும் கும்ப ராசியிலும் அதே சமயத்துல ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்க நடக்க போகுது. ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்க நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன், சுக்கிரன், சனி.
ஜனவரி ஒரு 16 தேதிக்கு மேலே எப்போ வந்து உங்களுக்கு தை மாதம் பிறக்குதோ அப்போது கும்பத்துக்கு உங்களுக்கு வந்து சுக்கிரன் மேலே போயிடுறார், சனியோடு சேர்ந்து கொள்கிறார். அப்போ இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அது வந்து ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி. சனியும் சுக்கிரனும் பகை கிரகங்கள், ஒன்றுக்கு ஒன்று பிடிக்காது. சனியுடைய கும்பராசி வீடு சுக்கிரனுக்கு பகை வீடு. ஆனாலுமே கூட இங்க அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை, அதே போல ராகு சுக்கிரன் சேர்க்கை இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படுகிறது. இதெல்லாம் வச்சு தான் நாம் உங்களுக்கு பலன் சொல்ல போறோம். அப்போ அதே போல ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல உங்களுக்கு மீனம் மற்றும் கன்னி ராசியில் அமைந்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த வருடம் முழுவதும் 12 ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நினைத்தபடி நடக்க போகுது. எத்தனையோ தொந்தரவுகள் அது வாழ்க்கையில் ஏற்படுது, இடர்பாடுகள், போட்டி பொறாமைகள், தொழில் சார்ந்து அல்லது உத்தியோகம் சார்ந்து வருமானம் சார்ந்து நிறைய போட்டி பொறாமைகள் இருக்குமேயானால் அந்த தொழில் சார்ந்து வருமானம் சார்ந்து இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாம் தானாக விலகும். இப்போ எனக்கு கூட ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், எனக்கு ஒரு போட்டி பொறாமை இருக்கு அப்படின்னு வச்சுப்போமே. தொடர்ந்து ஒரு 10 ஆண்டுகளாக அல்லது ஒரு 3 ஆண்டுகளாக எத்தனையோ ஒரு இடர்பாடு ஏற்படுதுனாக்கா அது கால நேரத்தில் ஒப்படைச்சிரும். முடிஞ்சவர்களும் நம்ம அதுக்கு போராடுவோம். போராடிட்டு நான் வெளியில் வந்து அப்படி பார்த்து நிச்சயமாக இந்த பிரச்சனை நம்மளை விட்டு விலகும் அப்படின்னு நான் நினைக்கின்ற பொழுது எனக்கு தெரியாமலே, என்னை அறியாமலேயே என்னை விட்டு அந்த பிரச்சனை விலகிடும். யார் பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்க விலகி போயிடுவாங்க. யார் பிரச்சனை செய்கிறார்களோ அந்த எதிரியானவர் தானாகவே இடத்தை காலி பண்ணிட்டு போயிடுவார். அப்படி ஒரு மிகப்பெரிய வரத்தை அன்னை வாராகி கொடுத்திருக்கிறார். அதே போல உங்க அனைவருக்குமே கூட இப்பொழுது ஏதேனும் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் தேவையில்லாம அதர்மமாக தங்களை துன்புறுத்துவார்களே ஆனால் அவங்க மாதிரி அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தானா விலகி நிலையான நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாகவும் இந்த அடுத்து வரக்கூடிய 12 மாதம் உங்களுக்கு அமைய போகுது. இந்த மாதத்துடைய ஹைலைட்டே பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சூரியன் சனி சுக்கிரன் சேர்க்கை, ராகு சுக்கிரன் சேர்க்கை மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையப் போகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் அன்பர்களே, ஜனவரி மாத ராசி பலனை பார்த்து விடுவோம். அன்பார்ந்த கடக ராசி நேயர்களே, கடக ராசி நேயர்களே, அற்புதமான மாதம்.
வருடம் பிறந்து முதல் மாதம் ஜனவரி மாதம், தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு புத்தாண்டு வந்ததுன்னா புதிய வாழ்க்கை ஆரம்பம்னு சொல்லுவாங்க. இப்படி பல மங்கள சொற்கள், மங்கள வார்த்தைகள். ஏன்னா எப்படியாவது கஷ்டத்தில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னுக்கு வரணும், அவ்வளோதான் விஷயம். இன்னைக்கெல்லாம் உழைக்கிறது பிரச்சனை இல்லைங்க, எல்லாரும் உழைக்கிறாங்க, உழைக்க தயாராக இருக்காங்க. உண்மை அதுதான். ஏதோ ஒரு 10% மக்கள் அல்லது மாணவ செல்வங்கள் பிள்ளைங்க சோம்பேறித்தனமாக இருக்கலாம், உழைக்காம ஒரு அலட்சியமாக இருக்கலாம். ஆனால் 90% மக்கள் இன்னைக்கு உழைக்க தயார். குடும்பம் முக்கியம், பொறுப்பு முக்கியம், உழைக்க தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அந்த உழைப்புக்கு அவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கா? அந்த உழைப்புக்கு அவங்களுக்கு ஒரு உயர்வு இருக்கா? அவங்களுக்கு சரியான ஊதியம் கிடைக்கதா? அல்லது அவங்க கஷ்டப்படுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ரெக்கக்னைஸ் இருக்கா? ஜாப்ல ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ப்ராஜெக்டை முடிப்பாங்க. ராத்திரி பகலாக ஒரு மாதத்தில் முடிக்க வேண்டிய ப்ராஜெக்டாக ஒரு 10 நாளில் முடிச்சு கொடுப்பாங்க. ஆனால் இவன் பேரே வெளியில் வராது. கூட இருந்தவங்களுக்கெல்லாம் அவார்டு ரிவார்டுன்னு எல்லாம் கொடுப்பாங்க, இவனை தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. அப்போ அந்த கடகராசி அன்பர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இது போல் உங்களை நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. நல்லா படிக்கிற பசங்களாக இருக்கலாம், அல்லது ஆஃபீஸில் நல்லா வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், கம்பெனியில் நல்லா ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது அரசியலில் ரொம்ப கிரவுண்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போ இதெல்லாம் ரெகக்னைஸ் கிடைக்கல, ஒரு ஆத்தரைசேஷன் கிடைக்கல அப்படின்னா அவர் மிகப்பெரிய மன வலியை ஏற்படுத்தும். ஒன்றுமே செய்யாதவன் ரொம்ப அதிகாரமாக திமிரா பேசுவான். காத்திருங்கள் கடகராசி நேயர்களே, அவன் தானாக விலகி விடுவான். நீங்க அவனை ஒண்ணுமே பண்ண வேணாம், அவனை நீங்க எந்த தொந்தரவும் செய்ய வேணாம், அவன் தானாக விலகி விடுவான் என்பதை இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு எடுத்துரைக்கும். கடகராசியை பொறுத்தவரையில இரண்டாம் அதிபதி சூரியன் 7இல் அமைந்து ராசியை பார்க்கிறார். சார், ரெண்டாம் அதிபதி 7 அமைவது ஒரு சிறப்பு. யாருக்கெல்லாம் இந்த மாமனார் வீடு மாமியார் வீடு சரியில்லாமல் இருக்கோ அவங்கெல்லாம் உறவு முறை சிறப்பானதாக இருக்கும்.
புரியுதுங்களா? எங்கள் வீட்டுக்கார் மாமனார் எங்கள் வீட்டுக்கே வரமாட்டார், எங்கள் அனுப்பவே மாட்டேங்கிறாரு. அது மாதிரிலாம் ஒரு குடும்ப கஷ்டம் சொல்லுவாங்க. சில இடத்துல ஆண்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, சில இடங்களில் பெண்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. நான் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன், நான் உங்கள் அக்காட்ட பேச மாட்டேன், நீயும் போவாத அப்படின்னு. அது போல் பிறந்த வீடு, புகுந்த வீடு, மாமனார் மாமியார் வீடு அல்லது திருமணம் செய்து கொண்ட இடத்திலே ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால், அந்த உறவு முறைகளில் ஏதேனும் ப்ராப்ளம் இருக்குமேயானால், சந்திக்காத உறவுகள் கூட புதிய சந்திப்புகள், புதிய உறவுகள் மேம்படும் கடகராசி நேயர்களே. அதே போலத்தான் பிரிந்த உறவுகள் காதல் திருமணமாக இருக்கலாம் அல்லது காதலர்களாக இருக்கலாம், குறிப்பாக கணவன் மனைவியாக இருக்கலாம். கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் அது, 2 வருஷமா அது, 6 மாசமா அது, முதல் நாளே சண்டை போடுறவங்களா இருக்காங்க. பிளான் பண்ணி சண்டை போடணும்னு பிளான் பண்ணி கல்யாணம் பண்ணுறவங்களா இருக்காங்க. இந்த வாரம் எனக்கு பிடிக்கல, எங்கள் அப்பா அம்மா சொல்கிறாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவங்க ஒன்றா நான் இருக்க மாட்டேன், இப்படி கண்டிஷன் மட்டும் கல்யாணம் பண்ணிக்க சில பசங்க. அப்புறம் ஒரு மாதத்துலேயே வெளியில் வந்துடுது. நீ சொன்னால் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இந்த வெளியே வந்துட்டேன், எனக்கு பிடிக்கல. அப்போ அந்த பையனுடைய வாழ்க்கை என்னவாகும்? இதை போல கணவன் மனைவி பிரிந்த உறவுகள், அதுதான் சொன்ன கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பசங்க சொல்ற பேச்சு கேட்காம இருக்கலாம், பசங்க வீட்டை விட்டு வெளியில போயிருக்கலாம், மதிப்பு இல்லாமல் இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம். அப்ப உறவு முறைகளிலே ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது மந்திர மாந்திரீக தோஷங்கள், வைப்பு தோஷங்கள், வசியம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள், மெயினா செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால் குடும்பத்துல அந்த செய்வினை கோளாறுகள் எல்லாம் கூட தாண்டி பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது மாமியார் வீட்டிலேருந்தோ அங்கே வேற எங்கே இருந்தோ உங்களுக்கு பணம் காசோ சொத்து பத்தோ வரணும் அப்படின்னா, அம்மா வீட்டிலேருந்து வரணும், அப்பா வீட்டிலேருந்து வரணும், மாமா தரணும், அண்ணங்க தரணும், அந்த மாதிரி உங்களுக்கு சொத்து பத்துக்கள் ஏதேனும் வர வேண்டியது இருக்குமே ஆனால் அந்த பணங்காசுகள் வந்து சேரும் கடகராசி நேயர்கள். அப்போ இந்த ஜனவரி மாதம் சொத்து வரக்கூடிய மாதம், பணம் தனம் வரக்கூடிய மாதம், வராத பணங்காசுகள் வந்து சேரக்கூடிய மாதமாக அமைகிறது கடகராசி நேயர்கள். நீங்க எப்பவோ எங்கவோ பணங்காசு கொடுத்து வச்சிருப்பீங்க, சம்மந்தமே இருக்காது, கேட்டு கேட்டு பார்த்தா அவனை விட்டுட்டு இருப்பீங்க.
அந்த மாதிரியான பணங்காசுகள் கூட, அந்த மாதிரியான பணங்காசுகள் கூட வந்து சேரக்கூடிய மாதமாக அமைகிறது எனதருமை கடகராசி நேயர்களே. வராத பணங்காசுகள் வந்து சேரும். அவன் கொடுக்கவே மாட்டேன்னு சொன்னான் ஒன்றும் கவலைப்படாதீங்க. சட்டப்படி நியாயமாக அவன் சட்டப்படியாகவும் அவன்கிட்ட வாங்கலாம், பூஜைகள் மூலமாகவும் அவன்கிட்ட வாங்கலாம், ரெண்டுமே இருக்கு. அப்போ வராத பணங்காசுகளை கூட வாங்க முடியும், கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்கள். அதே போலத்தான் தொழில் அமைப்புகள். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். பொதுவாக கடகராசி அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கா நிறைய உழைப்புகள் இருக்கு, நிறைய போராட்டங்கள் இருக்கு. ஆனால் வெற்றிங்கிறது பெருசாக கிடைக்கல, அவ்வளோதான் விஷயம். வெற்றி என்பது ஒரு பெரிய வெற்றியாக கிடைக்கல. அந்த பெரிய வெற்றிகள் வேண்டுமானால் இந்த 2025 வெற்றிக்கான வருடமாக அமையும் எனதருமை கடகராசி அன்பர்களே. வெற்றிக்கான வருடமாக அமையும். நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. கடகராசியை பொறுத்தவரையிலே பணவரவு தனவரவு அதிகமானதாக இருக்கும். நீங்கள் ஒரு சினிமா நடிகராக இருக்கலாம், ஒரு டைரக்டராக இருக்கலாம். எத்தனையோ டைரக்டர்ஸ் நம்ம பார்க்குறோம் கடகராசியில், நடிகர்களை பார்க்கிறோம். வீடு தேடி வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போவாங்க, இந்தாங்க வச்சுக்கோங்க, ஒரு படம் பண்ணி கொடுங்க, கால் ஷீட் கொடுங்க, ஒரு கதை சொல்லுங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு ப்ரொடியூசராக இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து கேட்டு போவாங்க, சார் ஒரு கதை இருக்குது சார் பண்ணலாமா? அப்போது சினிமா துறையாக இருந்தாலும் அல்லது வேறு எந்த தொழில் நீங்கள் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். பொதுவாக இந்த மாதம் கடகராசிக்கு வருமானங்கள் அதிகமானதாக இருக்கும். வருமானம் சிறப்பானதாக இருக்கும். டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பான முறையில் இருக்கும். கொடுக்க வேண்டிய கடன் சுமைகளை முறையாக கொடுத்து முடிப்பீர்கள், கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. அதே போலத்தான் கடகராசி அன்பர்களே, வேலை உத்தியோகம், உத்தியோகத்தை பொறுத்தவரையில் கடகராசி அன்பர்களே புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும்.
அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய, எனக்கு வேலை கிடைக்குமா சாமி, நான் தொடர்ந்து வேலைக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. கடகராசி நேயர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். நிறைய கடகராசி அன்பர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உருவாகிறது. நான் வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன் சாமி, என் வாழ்க்கையில முன்னேற்றம் என்பதே இல்லை, அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு கூட நல்ல பரிகாரங்கள் கிடைக்கும். எந்த மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சா நீங்க ஜெயிக்க முடியுமோ அந்த ரகசியம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இன்னும் கூட சொல்லப்போனால் நல்ல குருமார்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்க மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஆரம்பிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த ஜனவரி மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.